ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சப்பாத்தி. சப்பாத்தி வந்து ஃபஸ்ட்டு கோதுமை வாங்கிட்டு வந்து நாமளே காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக சோடாப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சாஃப்டான சப்பாத்தி ரெடி பண்ண போகிறப்ப சோடாப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு யாருக்கெல்லாம் சப்பாத்தி பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ரொம்ப
நான் இப்போ ஃபுல்லாக நான் சப்பாத்தி உங்களுக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சாஃப்டான சப்பாத்தி மேக் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ பாருங்க, இப்போ வந்து தண்ணியே இல்லை. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 பிசையலாம். எங்கள் வீட்டில் சப்பாத்தி எல்லாருக்குமே பிடிக்குங்க. உங்கள் வீட்டில் யார் சப்பாத்தி பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். என் பாப்பா சப்பாத்தி சப்பாத்தின்னு காலையிலேருந்து ராவடி பண்ணுறா. ஸோ அதனால் அவளுக்காக நான் இன்றைக்கி செஞ்சு கொடுக்க போகிறேன். என் பாப்பாவுக்கு சப்பாத்தி பிடிக்கும், பூரி பிடிக்கும், அப்புறம் இட்லி தோசை இது எல்லாமே விரும்பி சாப்பிடுவாள். ரொம்ப இதில் பிடிக்கிறது எதுனா பூரின்னு தான் சொல்லுவாள். ஆனால் இன்றைக்கி நான் சப்பாத்தி தான் சுட போகிறேன். அவள் கேட்கறனால அவளுக்கு மட்டும் தனியாக நான் வந்து பூரி செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பதத்தில் கொண்டு வந்துட்டோம். இன்னும் வந்து நம்ம பிசையணும். இப்போது இந்த பதத்துக்கு வந்தோம்னா ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஊறணுங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் சப்பாத்தி வந்து
நல்லா இருக்கும்,
நல்லா லேயர் லேயராக வரும்,
நல்லா சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்கும்? சத்தமாக சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. நம்ம வந்து ட்ரை மாவை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் கொஞ்சம். இப்போ பாருங்கள், அந்த பதத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். எப்படி சப்பாத்தி தேய்க்கலான்னு பார்த்துக்கலாம். நல்லா இந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் நான்.
சப்பாத்தி மாவை இந்த அளவுக்கு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரே மட்டுக்கா சப்பாத்தி வந்து ரவுண்ட் பண்ணி வைக்காதீங்க, ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டும். நம்ம அப்பப்போ செஞ்சு அப்பப்போ பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இப்படி வந்து டச் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சோண்டு மாவு போட்டு தேய்ச்சிக்கோங்க. ஒரே நிமிஷம். இது வந்து நாலு அப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை கொஞ்சம் மேலே போட்டு, அப்புறம் இந்த சைடு மாவு கொஞ்சம் கீழே கொஞ்சம் போட்டுக்கிறோம். அப்புறம் தேய்க்கிறோம். இப்படி நம்ம செய்யும் போது நமக்கு வந்து லேயர் லேயராக கிடைக்குங்க. சப்பாத்தி வந்து லேயர் லேயராக கிடைக்கும். ஷேப் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் வரும். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. பாருங்கள், ஹீட் ஆகிடுச்சு, லைட்டாக புகை வருது. பக்கத்தில் பாருங்கள், நமக்கு வந்து சப்பாத்திக்கு குருமா ரெடி. இது வந்து உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் குருமா. வீடியோ வந்து இன்னொரு நாளைக்கு போடுறாங்க எப்படி செய்யணும்னு. பாருங்கள், சப்பாத்தி வந்து தோசைக்கல் மேலே போட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் ஹீட்டான பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகு நம்ம ஆயில் எடுத்து இப்படி பண்ணிக்கோங்க. ஆயில் எடுத்து இப்படி பண்ணிக்கோங்க. இப்போது ஆயில் வந்து இந்த சைடில் இப்படி கார்னரில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி வந்து திருப்பி போடுங்க. நெக்ஸ்ட்டு அதேமாரியே இந்த சைடும் பின்னாடி வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்பயே தெரியுது உங்களுக்கு லைட்டாக உப்புற மாதிரி ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாருங்கள் சப்பாத்தி உப்புது. இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள் லேயர் லேயராக வருது. இப்போங்க தெரியும் இதான். இப்போ பாருங்கள், சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா ரெடி. பாருங்கள், நெக்ஸ்ட் சப்பாத்தி போட்டிருக்கேன். அதேமாரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், சப்பாத்தி ரெடி.
ஒன்று ரெடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சப்பாத்தி பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லேயராக வந்திருக்கான். இது வந்து நான் 4 டைம் ஒன் டைம் மடிச்சுட்டு ஒன் டைம் தான் ஃபோல்டு பண்ணேன். நீங்கள் நிறைய டைம் ஃபோல்ட் பண்ணீங்கன்னா நிறைய லேயர்ஸ் வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஹாப்பி பொங்கல்.